63 நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்களுக்கு இடையே முத்தமிழ் கலைக்களஞ்சியம் வழங்கும் சிறப்புமிக்க வரலட்சுமி விரதம். சிறப்புமிக்க இவ்விரதத்திற்கு புராண கதைகள் உண்டு. அதாவது, அன்னை பார்வதியின் சாபத்துக்கு ஆளான தேவர் உலகின் சித்திரநேமி என்ற கனகதேவதை அப்சரஸ் பெண்கள் கடைபிடித்த வரலட்சுமி விரதத்தை கண்டு அனுஷ்டித்து சாப விமோசனம் பெற்றார். முன்னொரு காலத்தில் பூவுலகில் சௌராஷ்டிர நாட்டின் ராணி சுசந்திரா செல்வ வளத்தின் மமதையால் மகாலட்சுமியை அவமதித்தாள். அதனால் அனைத்து செல்வங்களையும் இழந்து வருந்தினாள். சுசந்திராவின் மகள் சாருமதி தெய்வ அனுகூலத்தால் வரலட்சுமி விரதம் பற்றி அறிந்து அதை கடைபிடித்தாள். அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி தாய் அவளுக்கு சகல நலன்களையும் அருளினாள். சுசந்திராவும் தன் மகளை பார்த்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று வளமோடு வாழ்ந்தாள். இப்படி சகல வளங்களையும் தரும் இந்த வரலட்சுமி விரத பூஜையை ஆவணி மாத பௌர்ணமிக்கு முன்வரும் வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். முக்கியமாக செய்ய வேண்டியவர்கள் பெண்கள், சுமங்கலிகள். தாலி பாக்கியத்துக்காகவும் சுபிக்ஷம், சௌபாக்கியம் போன்றவற்றுக்காகவும் இவ்விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். திருமணமான சுமங்கலி பெண்கள் ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டும். வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டுக்கு விலக்காக இருந்தால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்யலாம். இதை செய்யும் போது சிறு பெண்களும் உடனிருந்து சரடை கட்டி கொள்ளலாம். மறுநாள் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து பின்னர் கலசத்தை அரிசி வைத்திருக்கும் பானையில் வைக்க வேண்டும். எல்லோராலும் மிக விரிவாக செய்ய இயலாவிட்டாலும் ஈடுபாட்டோடு தெரிந்த பாடல்களை பாடி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்து நோன்பு சரடை கையில் கட்டி நிவேதனத்தை எல்லோருக்கும் கொடுத்து வயதான சுமங்கலி பெண்களை வணங்கி தானங்கள் செய்து இந்த விரத பூஜையை நிறைவு செய்யலாம். வீட்டின் கிழக்கு திசையில் ஈசானிய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அதன் கீழ் நுனி வாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், ரத்தினம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பவும். மேலே மாவிலை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட 4 கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிமை பிம்பத்தையோ அல்லது முகப்பிம்பத்தையோ வைக்கலாம். பின் பூக்கள் சூட்டி அலங்கரித்து நிவேதன பொருட்களான இனிப்பு, பழவகைகள், வெற்றிலை பாக்கு வைத்து கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து விநாயகரை வணங்கி மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவாகானம் செய்ய வேண்டும்.
कलत्रं धनं पुत्रपौत्रादि सर्वं गृहं बान्धव सर्वमेतद्धि जातम्। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे ततः किं ततः किं ततः किं ततः किम्।
षडङ्गादिवेदो मुखे शास्त्रविद्या कवित्वादिगद्यं सुपद्यं करोति। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे
ततः किं ततः किं ततः किं ततः किम्। कलत्रं धनं पुत्रपौत्रादि सर्वं गृहं बान्धव सर्वमेतद्धि जातम्। मन कलत्रं धनं पुत्रपौत्रादि सर्वं गृहं बान्धव सर्वमेतद्धि जातम्। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे ततः किं ततः किं ततः किं ततः किम्।
षडङ्गादिवेदो मुखे शास्त्रविद्या कवित्वादिगद्यं सुपद्यं करोति। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे
ततः किं ततः किं ततः किं ततः किम्। जातम्। मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे ततः किं ततः किं ततः किं ततः किम्।
षडङ्गादिवेदो मुखे शास्त्रविद्या कवित्वादिगद्यं सुपद्यं करोति।
मनश्चेन्न लग्नं गुरोरङ्घ्रिपद्मे
ततः किं ततः किं ततः किं ततः।
அன்னை வரலட்சுமி தாயே அருள் புரிவாய். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம். சுபம்.